ஹாய், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது லைவில் வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் யாரையுமே காணோம். Please comment me. எல்லாம் சாப்பிட்டு தூங்கிட்டீங்களோ? மதிய டைம்னால ஒருத்தரையும் காணோம். Hi hi hello, hi friends, please comment me. இந்த வியூ எப்படி இருக்குது? ஏரியா எப்படி இருக்குது? நல்லா பசுமையாக இருக்கா? ஹாய், யாரோ ஒரு ஆள் வந்திருக்காங்க லைவில். ஆனால் ரீப்ளை தான் பண்ண காணோம், கமெண்ட் பண்ண காணோம். கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் யார் இருக்குது? Hi hello friends, hi. Hi Muthulakshmi, hi. சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்களா? பார்த்தா என்ன பண்ணுறது, லைவ் போட்டுக்கிருக்கேன். முத்துலட்சுமி, முத்துலட்சுமி சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு?
Praveen Rithu, Praveen Rithu hi. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? எஸ் ப்ரோ, நீங்கள்? நான் சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் எந்த ஏரியா? நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்து உட்காந்துருக்கேன். Hi, how are you? Hello. இந்த ஊர் இன் தெலுங்கு. எந்த ஊர் இன் தெலுங்குவா? தெலுங்குலாம் தெரியாது சிஸ்டர். நான் தமிழ் மட்டும்தான் தெரியும். நீங்கள் தெலுங்குவா Muthulakshmi? I only Tamil. Praveen Rithu, என்ன பண்ணுறீங்க? ரீப்ளே காணோம். Song of English, song of இங்கிலீஷா? தமிழ் தான் தெரியும், இங்கிலீஷ்லாம் தெரியாது. ஓய்யா முத்துலட்சுமி, எந்த ஊருன்னு கேட்டேங்க, சொல்ல பதிலே சொல்லலை. நீங்கள் எந்த ஊர்? பாருங்கள், நேற்று நான் சொன்னேன்ல மாடு டெய்லி இங்கே தண்ணி குடிக்க வரும்னு, அதே மாதிரி இன்றைக்கும் வருது பாருங்கள். காமிக்கிறேன் இருங்க. டெய்லி இங்கே வந்து தான் தண்ணி குடிச்சிட்டு போவோம். அவங்களையும் அங்கிட்டு பற்றி விட்டாங்க வந்த மாடை. பாவம். வரும் வரும், இங்கே தான் ஆனால் வரும் தண்ணி குடிக்க இங்கே தான் வரும். வந்தோடனே உங்களுக்கு காட்டுறேன் இந்த மாடை. லைவில் 38 பேர் இருக்கீங்க, ஆனால் ஒரு ஆள் இங்கே அம்மாண்ட காணோம். ஏதாச்சும் பேசுங்க, பேசுனா தானே. 30 பேர் வந்துருக்கீங்க, ஒருத்தரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. Please comment.
Muthulakshmi long சார்டன் திருநெல்வேலி. திருநெல்வேலி திருநெல்வேலியில் தான் இருக்கீங்களா நீங்கள்? திருநெல்வேலியா? ஓகே. நான் வந்து மதுரையில் இருக்கேன். மாடு நேற்று வந்த மாடெல்லாம் வருது, அதைத்தான் பார்த்துக்கிருக்கேன். பாவம் தண்ணி குடிக்கிறதுக்காக வருது எல்லாம். இந்த பாருங்க காமிக்கிறேன், நல்லா பாருங்கள். நேற்று வந்து அதே மாடு தான் வரும். இன்னும் ஒரு 2-3 மாடு வரும், வெள்ளை மாடு. அதெல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு தண்ணி குடிக்கிறது. தண்ணி வாளியை தள்ளி விட்டுருச்சு. வாளியில் தண்ணியே இல்லை பாருங்க. சொன்னேன்ல டெய்லி இங்கே தான் தண்ணி குடிக்கணுங்க. பாருங்க பாருங்க. முத்துலட்சுமி எங்கே இந்த ஊருக்கு பன்னிக்குட்டி இருக்கா? பன்னிக்குட்டியா? பன்னிக்குட்டி எங்கே இருக்குது? இருக்குது, ஆனால் இங்கே இல்லை. ம் ஓகே ஓகே ஓகே. பாருங்க எல்லாமே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போட்டு விடுங்க. ஏதாச்சும் பார்க்குறவங்களாம் ஓடி போயிடுறீங்க, லைக்கும் போட மாட்டேறீங்க, ஒன்றும் போட மாட்டேறீங்க. கமெண்டாச்சும் பண்ணுங்கன்னா அதுவும் பண்ண மாட்டேறீங்க, எஸ்கேப் ஆயிடுறீங்க வந்துட்டு வந்துட்டு. கலக்கிறேங்க. நானாக கலக்கிறேன்? என்னத்தை கலக்கிறேன்? ஜூஸாக கலக்கிறேன்.
என்னது முத்துலட்சுமி நேரில் பார்க்கணுமா? புரியல, என்ன கேட்குறீங்கன்னே புரியல. நேரில். ம், ஓகே ஓகே ஓகே. சாப்பிட்டாச்சா முத்துலட்சுமி? என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? அண்ணன் ஒருத்தர் இப்போ தான் சாப்பிட்டு தூங்க போகிறாரு. ம், ஓகே ஓகே. லைவுக்கு ஒரு ஸ்டாண்டு மொதல் வாங்கணும். Mumbai area climate. Mumbai area கிளைமேட்டில் இருக்கா? உங்கள் ஏரியாவா? திருநெல்வேலியா? Okay okay. எங்கள் ஏரியா கிளைமேட்டு நேற்று ஃபுல்லாக மழை பெஞ்சிச்சு, இன்றைக்கி தான் வெயில் அடிக்குது.
ஹாய், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? Hi hi hello. Sound இப்போ வந்துருச்சா? ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு, அதான் சவுண்டு ஆஃப் பண்ணி வச்சிட்டேன். அங்கிள் ஜி நமஸ்தே. நமஸ்தே நமஸ்தே. மேக்ஸ் கேமிங் முத்துலட்சுமி, ஓய் முத்துலட்சுமி என்ன பண்ணுறீங்க? சாம்பார் சாதம் சாப்பிட்டீங்களா? தனுஷ் தனுஷ் பட்டப்பாளையம் தனுஷ்கரன் தனுஷ்கரன் ரிப்ளை காண மூடி போயிட்டீங்களா? தனுஷ்கரன் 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 ஓடியாச்சா? முத்துலட்சுமி சாம்பார் சாதம் சாப்பிட்டாச்சா? ஹார்ட்டில் என்ன ப்ராப்ளமா முத்துலட்சுமி? லைவில் யாரையுமே காணோம், எல்லாம் ஓடிட்டீங்க. லைவ் டம்மியாக இருக்குன்னு ஓடிட்டீங்களா? டம்மி லைவாக இருக்குன்னு ஓடிட்டீங்க போல இருக்கு. லைவில் ஒருத்தரையும் காணோம். ஏரியா பாருங்க, இப்படி பார்க்க அழகாக இருக்குன்னு பாருங்க. லட்சுமி பாய். சரி ஓகே பாய், போய் வேலையை பாருங்கள். முத்துலட்சுமி பாய் பாய். ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்குது சுற்றி. சரி ஓகே, லைவை கட் பண்ணிட வேண்டியதான். ரீப்ளே பண்ணுற மாதிரி தெரில. பாய், see you.
4 லைக் தானா உங்களுக்கு? சரி ஓகே, நைட்டு லைவ்ல பார்ப்போம்.